அமலனாதிபிரான் தனியன்கள் பெரிய நம்பிகள் அருளியது. ஆபாத சூடமனுபூய ஹரிம் சயானம் மத்தேக வேரது எதிர்முதிர் ஆந்தராத்மா அத்ருசுதாம் நயனயோர் விஷயாந்தராணாம் யோ நிச்சய மனவை முனிவாகனந்தம். திருமலை நம்பிகள் அருளியது. காட்டவே கண்டபாதம் கமலம் நல்லாடையுந்தி தேட்டரு முதர பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனில் புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பானதா வினோமே. அமலநாதபிரான் பாசுரங்கள் ஆரம்பம். அமலனாதிபிரான் அடியார்க்கும் என்னை ஆள்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் திருவேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள் மதிலரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ள நவுக்குகின்றதே. அமலனாதிபிரான் அடியார்க்கும் என்னை ஆள்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் திருப்புயில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள் மதிலரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளே நோக்குகின்றதே.
அனைவருக்கும் வணக்கம்.
உவந்த உள்ளத்தினாய் உலகமளந்து உவந்த உள்ளத்தினாய் உலகமளந்த அண்டமுற நிவந்த நீர்முடியன் அன்று நேர்ந்த நிசாரரை கவர்ந்தவன் கனைகால் கூத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்னுடைய மாணவர்கள் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் நீட் தேர்வு மாணவர்களுக்கு
மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தின் அரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோரடில் உந்தி மேலதென்றும் அடியேன் உள்ளத்தின் நீரே.
10ஆம் மாணவர்களுக்கு 10ஆம் அனைவரும் எங்களுடைய
சதுரமாமதில் இலங்கை இறைவன் தலைப்பத்து உதர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டி பாட மாமயிலாட திருவயிற்றுதர பந்தம் என் உள்ளத்து ஒன்று நிலாவுகின்றதே. பாரமாய பரமிழியே பட்டறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான் வைத்ததென்று என்னுள் புகுந்தான். கோரமாதவம் அறியேன் கோலறியேன் அரங்கத்தம்மான் திருவாரமார்ப தன்றோம் அடியேனை ஆட்கொண்டதே.
துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன் அந்திரைய வண்டு வாழ்பொழில் சூழ் அங்க அரங்கனார் மேய அப்பன் அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநில மேல்வரை மற்றும் உண்ட கண்ட கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. கையினார் சொரிசங்கழாயினர் நீள்வரை மேல் மெய்யனார் துளவியார் கமழ் நீள் முடியும் ஐயனார் அணி அரங்கனார் அரவினனை மிசை மெய்யனார் செய்யவாய் ஐயோ சிந்தை கவர்ந்ததுவே. பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிபிரான் அரங்கத்தமத்து கரியவாய் புழை பிறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி அண்ட பெருவாய்கண் என்னை பேதமை செய்தனவே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரலில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது நெஞ்சினையே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவணையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கம் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கம் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
கிராம பெருமக்கள் கூடி பங்கெடுத்து கொண்டிருக்கிற.